என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனல் மூலமாக உங்களை எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். My V three ad பத்தி நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன் போட்டுக்கிட்டு இருக்கேன்னாக்கா, ஆஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழக மக்கள் வந்து my V three ஆட விளம்பரம் பாக்குறதுனால நமக்கு பணம் வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. My we த்ரீயோட ஆடோட அதோடைய நிறுவனர் அதாவது சக்தி ஆனந்தன் வந்து மக்கள்கிட்ட வந்து எவ்வளவு பணம் நம்ம வசூல் பண்ணா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. இதன் அடிப்படையில அவர் கண்ணீர் விட்டு டிஜிபி கிட்ட பேசின ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல போட்டிருக்கேன். ஃபியூச்சர்லாம் எப்படி இருக்கும் அந்த my V three ad பாக்குறவங்களுக்கும் சரி அந்த நிறுவனத்துக்கும் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my V three ad இந்த ஆட் விளம்பரம் பாக்குறதுனால நமக்கு பணம் கிடைக்கும். டிவி பாக்குறதுனால, மொபைல் பாக்குறதுனால நமக்கு பணம் கிடைக்கும்னா நம்ம விரயம் தான், நம்மளோட நெட்டை நெட்டு வந்து ப்ரௌசிங் வந்து டேட்டா போயிட்டே இருக்கும். சோ விளம்பரம் பாக்குறதுனால நமக்கு பணம் வரும்னா கரும்பு திங்க கூலியா அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பு திங்கிறது தான் இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஜாலியா இருக்கும். யாராவது ஒருத்தவங்க கரும்பும் கொடுத்து அதுக்கு பணமும் கொடுத்தாங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுதான் வந்து my V three ad அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு போலீசார் கோயம்புத்தூர்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல கிணத்துக்கடவு மையமா வச்சு மிகப்பெரிய அளவுல வந்து எதிர்பார்த்து my we three அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பர நிறுவனத்தை ஆரம்பிச்சார். சக்தி ஆனந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மிகப்பெரிய அளவுல பாப்புலரா இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து குறுகிய நண்பர்கள் தான், நிறைய வியூவர்ஸ் வரல, குறுகிய நண்பர்கள் தான் வந்தாங்க அவங்க நட்பு வட்டாரத்துல. அதுல இருந்து வியூவர்ஸை பெருக்கினாங்க. பெருக்கி இன்னைக்கு ஆஹ் ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து அதனுடைய நெருங்கிய இணைப்புல பணம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஆடு பார்த்து. அது இல்லாம வெயிட்டிங் லிஸ்ட்ல ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட இப்போ வந்து அவங்க புதிய ஸ்கீம்ல வந்து பேசிக் பிளான்ல உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து கோல்டன் பிளான்ல நுழைஞ்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் பிளானுக்குள்ள போயிட்டோமோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பணம் கட்டணும். அது மட்டும் இல்லாம விளம்பரம் பார்க்க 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 அவங்களுக்கும் வந்து ஆடு, அதாவது விளம்பரம் வருமானம் வருது. நம்ம பாக்குறதுனால நமக்கும் வந்து கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த நிறுவனத்துல வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இருபதாயிரத்துல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. சோ இதன் அடிப்படையில வந்து சக்தி ஆனந்த சக்தி ஆனந்தனை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் தவறு பண்ணாம ஜெயிலுக்கு போகல. மக்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல நான் வந்து இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன் சார், அதுல நான் வந்து அடுத்தடுத்த பிளானுக்கு நான் போகும்போது இருபத்தஞ்சாயிரம் கட்டியிருக்கேன், முப்பதாயிரம் கட்டியிருக்கேன், என்ன சேர்ந்தவங்க ஒரு இருநூறு பேர் கட்டியிருக்கிறாங்க. அப்ப என்ன ஆச்சு, ஆறு லட்சம் பேர் ஆறு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பணமும் வரல அப்படின்னு போகும்போது குற்றப்பிரிவு போலீசார் வந்து முழிச்சுக்கிட்டாங்க. அவரை வந்து கைது பண்ண போகும்போது தான் அவர் நிரபராதின்னு சொல்லிட்டு தெரிவிக்க வராத இடத்துல இருந்து கைகலப்பு ஏற்பட்டு அவருக்கு ஆதரவா வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் கூடிட்டாங்க. இதன் அடிப்படையில வந்து காவல்துறை வந்து அவர் மேல வந்து கடுமையான ஆக்ஷன் படி அவர் வந்து சிறையில வந்து வச்சிருந்தாங்க. ஜாமீன்ல வெளிவந்தவர் இப்போ வந்து அவரை நிரூபிக்கிறதுக்காக அவர் கம்பெனி நல்ல கம்பெனிங்கிறதுக்காக ப்ரூஃப் பண்றதுக்காக நிறைய ஆளுங்கட்சி பிரமுகர்கள்லாம் தேடி போனாரு. சோ திமுக அரசோட முக்கியமான மாஜி எம்எல்ஏ போய் பார்த்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. திமுக அரசுடைய முக்கியமான மந்திரி, அதாவது உயர் பதவியில இருக்க மந்திரியும் போய் பார்த்திருக்கிறாரு. பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்படுறேன். வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்றேன். சோ அவரை போய் பார்த்த அடிப்படையில திமுக தலைமைக்கு கொண்டுட்டு போன அடிப்படையில இதை வந்து சாஃப்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதாவும் புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில மக்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி இதுதான். பணம் போட்டவங்களுக்கு யாருக்கும் பாதிப்பு இருக்காது. இது இல்லாம ஹெர்பல் ப்ராடக்டை கொண்டு வந்து இன்னொருத்தருக்கு திணிச்சிருக்கிறாரு. இந்த my V three ஆடு மூலமா ஆடும் பாருங்க, இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் வித்தீங்கன்னா மிகப்பெரிய அளவோட பணக்காரங்கள் ஆகலாம்னு சொல்லிட்டு அதனுடைய சாம்பிளை நானும் பார்த்துட்டேன். திருப்பூர்ல போய் பார்த்தேன், அவினாசியில போய் பார்த்தேன், நல்லாதான் இருக்குது. சோ அனுமதி இல்லாம இந்த விபர விளம்பரத்தை அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சொல்ற அடிப்படையில நல்ல வியாபாரம் களை கட்டுது. பசுங்க, அதாவது full and full organic product அவங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் பாக்குறதுல தனி வருமானம், அந்த ப்ராடக்டை வாங்கி வித்தோம்னா தனி வருமானம். அது சம்பந்தமா இன்னும் விளக்கமா வந்து ப்ராடக்ட்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, எப்படி வித்தோம்னா நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். சோ கண்ணீர் விட்டு அழுகிறது மட்டும்தான் உண்மை. இதன் அடிப்படையில தமிழக அரசு இவரை கொஞ்சம் கவனிச்சுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவருக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்தனுடைய செக்ரட்டரி, அவருடைய பிஏ பிஏ அவருடைய வக்கீல் எல்லாம் சொல்லியிருக்கிற அடிப்படையில தமிழக மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிமிஷத்திலையும் இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க ஒரு சில நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு பயமா இருக்கு. நம்ம அப்பப்போ வெளிச்சம் போட்டு காட்டுறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சக்தி ஆனந்தனுக்கு ஆபத்து வந்துடுச்சு, அவர் வந்து பின்வாங்கிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். அதே சமயத்துல அரசு வந்து அவரை காப்பாத்துறதுக்கான ஒரு முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்கிறதையும் மறைமுகமான செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில ஆஹ் கிணத்து கடவுள இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில my V three M D Sakthi Anandan கைது இப்போதைக்கு கிடையாது. அதனால வந்து இவர் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த தேதியை தள்ளி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வக்கீல் சொல்றாரு. அதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு ஜி டிஜிபிக்கு மனமுருகி வேண்டுகோள் விடுவிச்சிருக்கிறதுனால இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சால்வா போகும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா மக்களுக்கு பணம் கிடைக்குமா, இந்த பொருள்னால லாபம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல சொல்றேன் நண்பர்களே. இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ நீங்க பார்த்து ரசிக்கணும்னு சொன்னாங்க டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு தெளிவா ஒண்ணு விளக்கமாவும் சொல்றேன் நண்பர்களே. நன்றி.